உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பை தந்திருக்கிறது. சிக்க போகிறார் மோடி. இன்னும் சொல்ல போனால் வசமாக சிக்கிவிட்டார் மோடி. உச்சநீதிமன்றம் சரியான ஆப்பு அடிச்சிருக்கிறாங்க. பாஜகவிற்கும் இந்த ஒன்றிய அரசுக்கும் மோடிக்கும் உச்சநீதிமன்றம் சரியான ஆப்பு வச்சிருக்குது. மிக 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 முக்கியமான தீர்ப்பு சொந்தங்களே. தேர்தல் நிதி பத்திரங்கள் செல்லாது, அது சட்டத்திற்கு புறம்பானவை என்று அறிவித்திருக்கிறார்கள். இது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. என்னமோ தேர்தல்ங்கிறாங்க பத்திரங்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. பல்லாயிரம் கோடி ரூபாய் தொடர்புடைய மோசடி இது. இதில் வந்து இன்னும் பல முக்கியமான தீர்ப்புகளை இன்று உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது. என்னென்ன தெரியுமா? வாங்கின காசெல்லாம் ஒழுங்காக திருப்பி கொடுக்கணுன்ட்டாங்க. இப்போ மோடியை பார்த்து, இந்த பாஜகவை பார்த்து வாங்கின காசெல்லாம் திருப்பி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு எத்தனை பேருக்கு சரியாக புரியுதான்னு தெரில. நான் நின்று நிதானமாக தெளிவாக வீடியோக்குள்ளே சொல்கிறேன். ஏன்னா அவ்வளோ மகிழ்ச்சியில் இருக்கேன், அவ்வளோ உற்சாகத்தில் இருக்கேன். மோடி கையும் களவுமாக மாட்டியிருக்கிறார், வசமாக சிக்கியிருக்கிறார். இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது என்ற மகிழ்ச்சியில் பேசிக் கொண்டிருக்கின்றேன். எனவே அந்த மகிழ்ச்சியோடு வீடியோவிற்குள் போவோம். பல்லாயிரம் கோடி ரூபா மோசடி வெளியில் வரப்போகிறது. பல பெரும் தலைகள் சிக்கப் போகிறார்கள். யார் யார் சிக்கப் போகிறார்கள், என்ன தீர்ப்பு அப்படிங்கிறத முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு தெரியும். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தரும் சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இந்த மாதிரியான ஒவ்வொரு செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய தரவுகளை தகவல்களை தேடி தேடி உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம் இன்னும் சொல்லிட்டு இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தேர்தல் பத்திரம், electoral bond அப்படின்னு ஒன்றை கொண்டு வர்றாங்கங்க. ஒன்றும் இல்லை, எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம எலெக்ஷனில் நிற்கிறீங்கன்னு வைங்க, ஒவ்வொரு தேர்தல் கட்சியும் அரசியல் கட்சியும் என்ன பண்ணுவாங்கன்னா நன்கொடை வாங்குவாங்க. ரோட்டில் சாமானியர்கள்ட்ட நன்கொடை வாங்குவாங்க இல்லையா? அவங்கவுங்க ஒவ்வொருத்தருமே மக்களுக்காக போராடக்கூடிய கட்சிகள் மக்கள்கிட்ட நன்கொடை வாங்குவாங்க. பெரிய பெரிய தொழிலதிபர்களும் என்ன செய்வாங்க, நன்கொடை கொடுப்பாங்க இல்லையா? இப்போ இது வரைக்கும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய நிறுவனம் ஒரு கட்சிக்கு நன்கொடை கொடுத்துருக்குன்னு வைங்க. இந்த கட்சி என்ன செய்யணும்னா, நான் இந்த நிறுவனத்திலேருந்து இவ்வளவு நன்கொடை வாங்கியிருக்கேன் அப்படின்னு கணக்கு காட்டணும் தேர்தல் ஆணையத்துக்கு. பகிரங்கமாக இருக்கும். இப்போ மக்கள் நீங்கள் வந்து கேட்டிங்கன்னு வைங்க, நீங்கள் வந்து நன்கொடை கொடுத்துருக்கீங்களா, எந்த கட்சிக்கு நன்கொடை கொடுத்துருக்கீங்க, எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்டால் மக்களுக்கு சொல்லணும். ஆனால் இந்த பாஜக, ஊழல் மலிந்த பாஜக, ஊழலில் ஊறிப்போன பாஜக, ஊழலில் 1ஆம் நம்பர் இடத்தை பிடித்த பாஜக எல்லாத்தையும் சட்டப்பூர்வமாக மாற்றுவார்கள். ஊழலையே சட்டப்பூர்வமாக மாற்றும் பாஜக 2018 ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. அருண் ஜெட்லி நிதியமைச்சர். என்ன சட்ட திருத்தம் அப்படின்னா, இந்த electoral bond அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அதாவது நீங்கள் வந்து காசா கேஷ் எண்ணி இந்தாங்க 1000 ரூபாய் அப்படி கொடுக்க வேண்டாம், இந்தாங்க 10,000 ரூபாய் 1 லட்ச ரூபா அப்படி கொடுக்க வேண்டாம். அதுக்கு பதிலாக ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பாண்டுன்னா அதோட அந்த பாண்டோட வேல்யூ 10,000மோ 1 லட்சமோ ஏன் 1 கோடியோ கூட இருக்கும். ஒரு பாண்டோட வேல்யூ 1 கோடி, சரியா? இந்த 1 கோடி ரூபா மதிப்புள்ள இந்த பாண்டை நீங்கள் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து வாங்கி நீங்கள் ஏதோ ஒரு கட்சிக்கு நீங்கள் நன்கொடையாக கொடுக்கலாம். கொடுத்துட்டீங்கன்னா அந்த கட்சி இந்த பாண்டை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் கொடுத்துட்டு அதுக்கு பதில் 1 கோடி ரூபா கேஷாக வாங்கிப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? அதான் நீங்கள் பணமாக கொடுக்க வேண்டாம். பணத்தை நீங்கள் யார்கிட்ட கட்டிட்டா போதும்? ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு கட்டிடணும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா உங்களுக்கு ஒரு பத்திரம் கொடுத்துருவான். அதோட வேல்யூ 1 கோடி. வெறும் பேப்பர், வெறும் பேப்பர். அந்த பேப்பரோட வேல்யூ 1 கோடி. இந்த 1 கோடியை நீங்கள் வந்து டு டொனேட் BJP ன்னு போட்டுட்டீங்கன்னா BJP யோட அக்கௌண்ட்டில் 1 கோடி ரூபா போயிடும். புரிஞ்சுதா? ரைட். சரி, இப்போ இதில் என்னங்க பிரச்சனை அப்படின்னா இதில் தான் பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் இப்படி 1 கோடி ரூபா ஒருத்தர் ஒரு நிதி கொடுக்குறாரு அப்படின்னு வைங்க. நீங்கள் எந்த கட்சிக்கு நிதி கொடுத்தீங்கன்னு நீங்கள் வெளியில் சொல்ல வேண்டாம். நீங்கள் சொல்ல வேண்டாம், பேங்கு சொல்லும், பேங்கும் சொல்ல வேண்டாம். இது என்னங்க வம்பா போச்சு? பேங்க் சொல்ல வேண்டாங்க, தேர்தல் ஆணையம் சொல்லும்ல, தேர்தல் ஆணையத்துக்கே சொல்ல வேண்டாம். என்னங்க வம்பா போச்சு? தேர்தல் ஆணையத்துக்கும் யாருக்குமே நீங்கள் சொல்ல வேண்டாம். நீங்கள் யாருக்கு நிதி கொடுத்தீர்கள் என்று நீங்கள் சொல்ல வேண்டாம். சரி, வாங்கினவன் சொல்லலாமா? வாங்கினவனும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, தகவல் அறியும் உரிமை சட்டம். இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் போட்டு பாஜக நீங்கள் போன வருஷம் இத்தனாயிரம் கோடி நிதி வாங்கியிருக்கீங்க, எந்தெந்த கம்பெனிகளிடமிருந்து வாங்கினீங்கன்னு கேட்டால் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எலக்டோரல் பாண்டில் நான் எவ்வளவு நிதி வாங்குகிறேன் என்பதை மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சட்டத்தை திருத்திடுச்சு பாஜக. புரிஞ்சுதா உங்களுக்கு? 2018. சரி, இப்படி திருத்தினதுனால என்னங்க லாபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாபம் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக நிதி வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சட்டத்தை திருத்தியாச்சுல, யார்கிட்டேருந்து நிதி வாங்கினீங்கன்னு நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். இப்போ யார்கிட்டேருந்தே நிதி வாங்கினோம் அப்படின்னு சொல்ல வேண்டாங்கன்னா அதனால என்னங்க லாபம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு உதாரணத்துக்கு இப்போ அதானி இருக்கிறாருன்னு வைங்க. அதானி வந்து ஒரு 5000 கோடி ரூபா அல்லது 500 கோடி ரூபா BJP க்கு நிதி கொடுக்குறாருன்னு வைங்க. ஒரே வாரத்தில், அடுத்த வாரத்தில் அதானிக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்டை ஒன்றிய அரசு கொடுக்கும், BJP கொடுக்கும். இப்போ நாட்டு மக்கள் நீங்கள் கேட்பீங்க, பத்தியா போன வாரம் 500 கோடி ரூபா அவன்கிட்ட நிதியை வாங்கிவிட்டு இந்த வாரம் நீ இந்த ப்ராஜெக்டை அவனுக்கு கொடுக்குற அப்படின்னு நம்ம கேட்போம் தானே? நான் சொல்ல கரெக்டாக புரியுதா? இப்போ 500 கோடி அவன்கிட்ட நிதி வாங்கினதை சொல்ல வேண்டாம், சொல்லாமல் ஆனால் அவனுக்கு எல்லா ஸ்கீம்ஸையும் ஒரு நிறுவனத்துக்கு கொடுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் அதானின்னு சொல்கிறேன். அதானியோ அம்பானியோ எக்ஸோ ஒய்யோ எடுத்துக்கங்க. ஒரு நிறுவனம் நிதி கொடுக்கிறது, அந்த நிறுவனத்திற்கு கைமாறாக பாஜக இந்த நாட்டினுடைய வளங்களை, இந்த நாட்டினுடைய பெரும் செல்வங்களை அள்ளி அள்ளி கொடுத்துரும். மக்கள் கேட்க முடியாது. புரியுதா? சும்மா என்ன சார், ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்தால் சொல்லுங்க அப்படின்னா ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம்? யாருக்கிட்ட இருந்து நிதி பெற்றாங்கன்னு தான் சொல்ல வேண்டாம், ஆனால் எவ்வளவு நிதி பெற்றாங்கன்னு சொல்லிட்டாங்க RTIயில். எவ்வளவு நிதி பெற்றாங்க என்று அதுவும் நீதிமன்றத்துக்கு போய் போராடி வந்துச்சு. எவ்வளோ பெற்றிருக்காங்க தெரியுமா? பாஜக தான் முதல் இடத்தில் இருக்கிறது. இந்த 2018 தான் இதை கொண்டு வர்றாங்க.
கொண்டு வந்த ஆண்டிலிருந்தே வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கி 2018லேருந்து 2022 வரைக்கும் 4 வருஷத்தில் மட்டும் பாஜக வாங்கிய காசு 4200 கோடி. எவ்வளோங்க? 4200 கோடி ரூபாய் வாங்கி பாஜக அமோகமாக 4200 கோடி. இது வந்து 2022 வரைக்கும். அதுக்கப்புறமும் வாங்கியிருக்காங்க. சரியா? 2022 23, 2020 21, 2021 22 1775 கோடி, 2022 23 2360 கோடி. எல்லாத்தையும் கூட்டினீங்கன்னா அது போது 6000 7000 கோடியை தாண்டி. இதுவரைக்கும் பாஜக தேர்தல் நிதி பத்திரம் மூலமாக வாங்கிய பணம் கிட்டத்தட்ட 7000 கோடியை தாண்டி செல்லுகிறது. எத்தனை வருஷத்தில்? ஒரு 5 வருஷத்துக்குள்ள. அப்போ 7000 கோடி அப்படின்னா இப்போ 2022 என்ன பண்ணாங்க, இந்த ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த நோட்டை அச்சடிப்போம்ல, அந்த மாதிரி இந்த தேர்தல் நிதி பத்திரம் அச்சடிக்கிறாங்க. எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ தெரியுமா? ஒரு பத்திரம், ஒரு பத்திரம்னா சும்மா ஒரு பேப்பர் வச்சுக்கோங்க, ஒரு A4 sheet மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஒரு A4 ஷீட்டோட வேல்யூ 1 கோடி. அது பத்திரம், பாண்டு. அப்படி 10,000 பத்திரம் அடிச்சிருக்காங்க. அப்போ எத்தனை கோடி? 10,000 கோடி. 10,000 கோடி ரூபாய்க்கு பத்திரங்கள் அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் பெருவாரியான பணம் பாஜகவிற்கு சென்றிருக்கிறது. யார்கிட்ட இருந்து போச்சு? யாருக்கும் நாங்கள் சொல்ல மாட்டோம். இதுதான் தேர்தல் பத்திரம். ரைட், புரிஞ்சிடுச்சுல? சரி, இப்போ இதை எதிர்த்து தீர்ப்பு கோர்ட்டில் என்ன செய்கிறாங்க? வழக்கு போடுறாங்க. இது மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பறிக்கிறது. மக்களுக்கு தகவல் தெரியணுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற உங்களை பார்த்து நான் கேட்குறேங்க, உங்களை பார்த்து நான் கேட்குறேன். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் ஒரு உங்கள் பொண்ணுக்கு கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அங்கே இங்கே சேர்த்து வச்சது, நகைச்சீட்டு போட்டது, ஏழைச்சீட்டு போட்டு வச்சுருப்பீங்க, சின்ன சின்னதாக சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா? தாய்மார்களே நீங்கள் சிந்திங்க, எல்லாம் கஷ்டப்பட்டு சொந்தக்காரன்ட கடனை வாங்கிட்டு நீங்கள் ஒரு நகை வாங்க போகிறீங்க. நீங்கள் நகை வாங்க போகிறீங்க. 2 லட்சம் ரூபாய்க்கு மேலே நீங்கள் நகை வாங்கினீங்கன்னா உங்ககிட்ட கேஷாக வாங்க மாட்டாங்க. நீங்கள் என்ன தான் செய்யணும்? அக்கௌண்ட்டில் போட்டு தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். 2 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்ககிட்ட கேஷ் வாங்க மாட்டாங்க. நீங்கள் கார்டு கொடுக்கணும் அல்லது அக்கௌண்ட்டில் போடணும். கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்? பேன் கார்டு கொடுக்கணும், உங்களுடைய பேன் கார்டு. ஏன்னா நீங்கள் என்ன டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கிறது யாருக்கு தெரியணும்? கவர்மெண்ட்டுக்கு தெரியணும். அப்போ சாமானியன் ஒவ்வொருத்தனும் பண்ணக்கூடிய டிரான்சாக்ஷன், பண பரிவர்த்தனை ஒன்றிய அரசுக்கு தெரியணும். ஆனால் ஒன்றிய அரசில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, அந்த பாரதிய ஜனதா கட்சி பல்லாயிரம் கோடி நிதியை வாங்கிவாங்க. அதை யார்கிட்டேருந்து வாங்கினாங்கன்னு நாட்டு மக்களுக்கு சொல்ல மாட்டாங்க.
இதே மாதிரி ஒரு ஊழல் உலகத்தில் உண்டா? இதே மாதிரி தான் எது பண்ணாங்க, இதே மாதிரி தான் எதை பண்ணாங்க, PM care fund பல்லாயிரம் கோடியாக வாங்கினாங்க. RTI மூலம் தகவல் கேட்டதுக்கு சொல்ல வேண்டிய தேவையில்லை, ஏன்னா இது அரசு நிறுவனமே இல்லைன்ட்டான். நான் சொல்கிறேங்க, இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே பெரும் ஊழல் கட்சி ஒன்று உண்டுன்னா அது பாஜக தான். ஆனால் யோக்கிய மாதிரி வேஷம் போடுவான். இப்போ இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடப்பட்டுச்சு. இப்போ அதுக்கு வருவோம், வழக்கு தான் முக்கியம். இந்த வழக்கில் இப்போ வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. என்ன தீர்ப்புனா, இந்த தேர்தல் பத்திரங்கள் செல்லாது, இது சட்டத்திற்கு புறம்பானவை என்று நீதிமன்றம் அறிவித்து விட்டது. இதெல்லாம் இல்லீகல், சட்டத்திற்கு புறம்பானது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. சொல்லிவிட்டு இன்னொன்று சொல்லியிருக்காங்க, மார்ச் 6ஆம் தேதிக்குள்ள எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து எவ்வப்பொழுது பணம் வாங்கப்பட்டது என்று தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லணும். தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்துக்கு சொல்லணும். மார்ச் 13ஆம் தேதிக்குள்ளாக இந்த விவரங்கள் அனைத்தும் இணையதளத்தில் பதிவேற்றப்பட வேண்டும். வாழ்த்துக்கள். நான் உச்சநீதிமன்றத்திற்கு, மாண்புமிகு உச்சநீதிமன்றத்திற்கு இருகரம் கூப்பி வணக்கம் சொல்லுகிறேன். ஆனால் இது நீடிக்கணும். மாண்புமிகு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவர்களே, இது வந்து தொடரணும். இதில் இவங்க ஏதாவது குறுக்கு சால் ஓட்டி இதுக்கு ஸ்டே வாங்கி அல்லது வேறு ஏதாவது பண்ண ட்ரை பண்ணுவாங்க, விட்றாதீங்க. அவ்வளோ பேர் இணையத்தில் ஏற்றணும். இப்போ இணையத்தில் ஏற்றுகின்ற பொழுது நீங்கள் நான் எல்லாரும் பார்த்துடலாம். பார்த்தா என்ன நடக்கும்? அதான் முக்கியம். இப்போ நம்ம பார்க்குறோம், ஓ 2022 மார்ச் மாதம் 10ஆம் தேதி, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், உதாரணத்துக்கு மார்ச் மாதம் 10ஆம் தேதி இன்னார்கிட்டேருந்து பாஜகவுக்கு இவ்வளோ போயிருக்குது, ரைட். மார்ச் மாதம் 20ஆம் தேதி பாஜக இந்த கம்பெனிக்கு இந்த ஆதாயத்தை செஞ்சுருக்கு, கடனை தள்ளுபடி பண்ணியிருக்குது, அல்லது ஒரு பெரிய ஸ்கீமை கொடுத்துருக்குது. இப்போ நம்ம பிடிச்சிருவோம், கேள்வி கேட்பான் நாட்டு மக்கள், நல்ல ஆட்கள்ப்பா நீங்கள், இதை விட பெரிய களவாணித்தனம் உண்டா உலகத்தில், எவ்வளோ பெரிய களவாணித்தனத்தை பண்ணிவிட்டு அப்படின்னு கேட்பான். நாட்டு மக்கள் கேட்பார்கள். அப்போ சிக்குவாங்க. யார் யார் நிதி கொடுத்தா எவ்வளோ வந்துச்சு, எல்லா ஆதாரங்களும் வெளியில் வரும். இதை விட முக்கியமாக வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது மாண்புமிகு உச்சநீதிமன்றம். என்ன தீர்ப்பு தெரியுமா? வாங்கின காசெல்லாம் திருப்பி கொடு. சூப்பர், நிறுவனத்துக்கு திருப்பி கொடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. உள்ளபடியே சொல்கிறேன், எந்தெந்த நிறுவனங்களிடமிருந்து பாஜக இப்போ கிட்டத்தட்ட 7000 கோடி ரூபாய்க்கு மேலே நிதி வாங்கியிருக்காங்கல்ல, இந்த சுமார் 7000 கோடி ரூபாய் நிதியை பாஜக அந்தந்த நிறுவனங்களுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும். தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பாஜகவிற்கு அடிமேல் அடி, சம்மட்டி அடியாக விழுந்து கொண்டிருக்கிறது. ஒருபுறம் விவசாயிகள் டெல்லியில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஊடகங்கள் விலை போய் வந்து என்ன செய்யலாம், 400 சீட்டு 500 சீட்டு ஏன் சொல்லுங்களேன், காசா பணமா 700 800ன்னு கூட சொல்லுங்கடா, போங்கடா, என்ன இருக்கதே 543 சீட்டு சொல்லுங்க, எல்லாத்தையும் சொல்லுங்க. ஆனால் மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். டெல்லியில் விவசாயிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நான் திருப்பி பேசுகிறேன், தொடர்ச்சியாக அதுக்காக கத்திக்கிட்டு இருக்கேன். நேற்று என்ன பண்ணியிருக்கானுங்க, ஒரு சவுண்டு மிஷின், அதை இணையத்தில் தேடி படித்தேன். அந்த சவுண்ட் மிஷினை பார்த்தாலே பயமாக இருக்குது. அது வந்து பயங்கரமாக சத்தம் எழுப்பும். அது வந்து அமெரிக்காவில் போர்க்காலத்தில் அமெரிக்கா இராணுவம் வந்து பயன்படுத்தியது. பல உலக நாடுகள் அதை தடை செஞ்சுருக்கான். பல உலக நாடுகள் அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிறான், மனித உரிமை மீறல்ங்கிறான். அதீத சத்தத்தை எழுப்பும், உங்களால் அங்கே இருக்கவே முடியாது. தலை வலிக்கும், காது உய்யுங்கும், பலருக்கு செவித்திறன் குறைபாடு ஏற்படும், காதே கேட்காது. அந்த சத்தத்தை எழுப்புறான் விவசாயிகளை விரட்டுறதுக்கு. என்ன அட்டுழியம் பார்த்தீங்களா? ட்ரோனை விட்டு விவசாயிகளுக்கு நாங்கள் மருந்து கொடுப்போம்னா சொன்னார் விவசாயி யார், மோடி. இப்போ ட்ரோனை விட்டு ட்ரோன்லேருந்து மேலேருந்து ட்ரோனை விட்டு ட்ரோன்லேருந்து என்ன போடுறான், கண்ணீர் புகை குண்டு. விவசாயிகள் உடலை ட்ரோனை வந்து என்ன செய்றாங்க, அந்த பட்டம் விட்டு பட்டத்தை வச்சே ட்ரோனை வந்து என்ன செய்றாங்க, அடிக்கிறாங்க. அப்போ இவ்வளவு தூரம் இன்றைக்கி விவசாயிகள் போராட்டம் பெருக்கெடுத்து நிற்கிறது. எல்லாரும் போராட ஆரம்பிச்சிட்டாங்க இன்றைக்கி நாட்டில். இப்போ மாண்புமிகு நீதிமன்றமும் இன்றைக்கு ஒரு பெரும் சவுக்கடி, சம்மட்டி அடி மோடி அரசுக்கு கிடைத்திருக்கிறது. இது ஒரு இமாலய ஊழலை, மாபெரும் முறைகேட்டை, உலக வரலாற்றிலேயே இல்லாத ஒரு நவீன ஊழலை பாஜக செய்தது இன்றைக்கு அம்பலப்பட்டிருக்கிறது. இந்த மார்ச் லாஸ்ட்டுக்குள்ளே எல்லா விவரமும் வெளியில் வந்துடும். இதை தாண்டி இவ்வளோத்தையும் பார்த்த பிறகு நான் திருந்த மாட்டேன், பாஜகவுக்குத்தான் நான் ஓட்டு போடுவேன், நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு குதிச்சிங்கன்னா உங்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. சரியா? இவ்வளவு முறைகேடு செஞ்ச பாஜகவை, விவசாயிகளை வஞ்சிக்கிற பாஜகவை, நம்ம என்ன சொல்றது, பாலியல் ரீதியாக தொல்லைக்கு உட்படுத்தப்பட்ட மல்யுத்த வீராங்கனைகளுக்காக ஏன் என்னானே கேட்காத பாஜகவை, எதை பற்றியும் கவலைப்படாமல் ஊர் ஊராக சுற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரதமர் தான் வேணும் எங்களுக்கு அப்படின்னு நீங்கள் நினைத்தால் ஒன்றும் இல்லை. கேஸ் விலை 2000 ரூபாய்க்கு போகும். போலோ பாரத் மாதா கிஜேன்னு சொல்லிக்கிட்டு கேஸை 2000 ரூபாய்க்கு வாங்க வேண்டியதான். நீங்கள் பெட்ரோல் டீசல் விலை 300 ரூபாய்க்கு போகும். ஆமாம், எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதான் வீட்டில். இதான் நடக்கும் பார்த்துக்க. அதனால் அதற்கேற்றவாறு புரிந்து கொண்டு, நான் எப்பொழுதும் சொல்கிறது தான், பாஜக நாட்டுக்கு, வீட்டுக்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, மத நல்லிணக்கத்திற்கு, பெண்கள் முன்னேற்றத்திற்கு, இந்தியாவிற்கு, இந்திய முன்னேற்றத்திற்கு, இவை எல்லாவற்றிற்கும் பாஜக கேடு. அதனால் அதை அப்புறப்படுத்துவோம். மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. இந்த செய்தியெல்லாம் எல்லாத்தையும் கொண்டு போய் சேருங்கங்க. நான் தான் சொல்கிறேன், இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு இதை சொல்கிறோம், எடுத்து இது எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாஜகக்காரன் எப்படி வேலை பார்க்குறான் தெரியுமா? அரசுக்காரன் எப்படி வேலை பார்க்குறான் தெரியுமா? நான் உள்ளபடியே இதை ஒரு யூடியூபாகவே பார்க்கல. Tamil Kelvi யூடியூப் நினச்சிட்டு இருக்கீங்களா? Tamil Kelvi ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தில் நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க. நீங்கள் பார்க்குற, நீங்கள் நான் எல்லாம் Tamil Kelvi ஒரு மாபெரும் இயக்கம், மக்கள் இயக்கம் இது. இந்த மக்கள் இயக்கத்தில் இருக்கிற நாம எல்லாரும் என்ன செய்யணும்? இந்த செய்தியெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும். ஆர்எஸ்எஸ்காரன் BJP காரன் வதந்தியை பொய் செய்தியை பரப்புறான் வாட்ஸ்அப்லேயும் இதுலேயும் யூடியூப்லேயும். நாம் அறம் பேசுகிறோம், உண்மை பேசுகிறோம். எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கள், பரப்புங்க. நம்ம நாட்டை காப்பாற்ற வேண்டிய பெரும் போரில் நாம் இருக்கிறோம், நமக்கு பங்கு இருக்குது என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.